நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். கரூர் குளித்தலை அருகே ஐயர்மலை ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மூன்றாவது சோமவாரத்தினை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலையில் சுரும்பார் குழலி உடனிறை ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு அடி உயரத்தில் ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டுகளை கொண்ட புகழ்பெற்ற சிவஸ்தலமாகும். மலை உச்சியின் மேல் அமையப்பெற்ற இந்த சிவஸ்தலத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் சோமவார விழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கமாகும். அதிலும் மூன்றாவது சோமவார விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இன்று மூன்றாவது சோமவார விழாவினை முன்னிட்டு ஐயர்மலை கோவில் குடிப்பாட்டை சேர்ந்தவர்களும் குளித்தலை, தோகைமலை, நங்கவரம், நச்சலூர், லாலாப்பேட்டை, கிருஷ்ணராயபுரம் மற்றும் வெளி மாவட்டங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மலை உச்சிக்கு சென்று ரத்னகிரீஸ்வரர் தரிசித்து தேங்காய் பழம் உடைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டனர். வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் கோவிலுக்கு காணிக்கையாக ஆடு மாடு கன்றுக்குட்டிகளை வழங்கியும், விவசாயிகள் தங்கள் விளைநிலத்தில் விளைவித்த பயிர்களை மலை சுற்றி தூவியும், குழந்தைகளுக்கு மொட்டையடித்து காது குத்தியும் வழிபட்டனர். சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தும் ஐயர்மலை கிரிவல பாதையை சுற்றி வந்தும் வழிபட்டனர்.